இலங்கையில் அண்மை காலமாக துப்பாக்கி பிரயோக சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. போதைப்பொருள், நிழலுலக செயற்பாடுகள் மற்றும் தனிப்பட்ட காரணங்களை மையப்படுத்தி இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காவல்துறையினர் சொல்லுகின்றார்கள். இதன்படி இந்த ஆண்டுல இதுவரையான காலம் வரை 105 துப்பாக்கி பிரயோக சம்பவங்கள் அரசு குற்ற ஆவணங்களில் பதிவாகியுள்ளன. இவ்வாறு நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகங்களில் 53 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 58 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். நிழலுலக செயற்பாடுகளில் ஈடுபடுவோரை இலக்கு வைத்து அண்மைய காலமாக அதிக அளவிலான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருந்தன என்று காவல்துறை சொல்லுகிறது. இதில் பிரபல பாதாள உலக தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படுகின்ற சஞ்சீவகுமார சமரரத்தினவின் கொலை பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தது. கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்ற விசாரணை கூட்டில் வைத்து கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி கனேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை இடம்பெற்றிருந்தது. வழக்கறிஞர் வேடமிட்டு வந்திருந்த துப்பாக்கிதாரி இந்த துப்பாக்கியை மேற்கொண்டு நீதிமன்ற வளாகத்தை விட்டு தப்பி ஓடியிருந்தார். சந்தேக நபரை காவல்துறையினர் 8 மணி நேரத்தின் பின்னர் கைது செய்திருந்தார்கள். இந்த சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக போலீசாரால் சுட்டிக்காட்டும் இசாரா சவந்தி என்ற பெண் கடந்த வாரங்களுக்கு முன்னர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தது. மாத்தறை வரலாற்று சிறப்புமிக்க தெய்வேந்திரமுனை ஸ்ரீ விஷ்ணு தேவாலயத்துக்கு முன்பாக மார்ச் மாதம் 21ஆம் தேதி நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் 2 இளைஞர்கள் உயிரிழந்திருந்தார்கள். இந்த துப்பாக்கி பிரயோக சம்பவம் நாட்டில் பாரிய சர்ச்சையை தோற்றுவித்திருந்தது. பௌத்த மக்களின் புனித ஆலயத்துக்கு முன்பாக நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கி பிரயோக சம்பவம் அதிகளவில் பேசப்பட்ட ஒரு சம்பவமாக பதிவாகியிருந்தது. இதேவேளை வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளராக கடமையாற்றிய லசந்த விக்ரமசேகர துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கடந்த 22ஆம் தேதி உயிரிழந்தார். வெலிகம பிரதேச சபை வளாகத்துக்குள்ள வந்த துப்பாக்கிதாரிகள் பிரதேச சபையின் தவிசாளரின் அறைக்குள்ள சென்று துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கின்றனர். இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த லசந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்தார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன.